ஜஸாக்கல்லாஹ். அடுத்தபடியாக ஃபீட் அசோசியேஷனுடைய கல்வி ஆலோசகர் சகோதரர் ஜே முகமது வாஜித் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக PPT மூலம் விளக்கம் அளிப்பதற்காக ஃபீட் அசோசியேஷனுடைய கல்வி ஆலோசகர் சகோதரர் ஜே முகமது வாஜித் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஆக்சுவலாக ஒரு PPT பிரசன்டேஷனுக்கு தான் வரணும். வாஜித் வந்து நம்ம புதுமடத்தை சார்ந்தவர், ராமநாதபுரம் மாவட்டம் புதுமடத்தை சார்ந்தவர். காலைல வருகின்ற லேட் ஆகி போச்சு, லேட்டாக தான் இங்கே வந்திருக்கேன்.
பேப்பரை கிழிச்சிடுறோம். ஏன் காசை கிழிக்க முடியல? அதுவும் காகிதம் தானே. ஏன்னா காசுடைய வேல்யூவை, அந்த பேப்பருடைய வேல்யூவை நீங்க உணர்ந்துட்டீங்க, அதனால உங்களால கிழிக்க முடியாது. பேப்பரோட வேல்யூவை, வெள்ளை பேப்பரோட வேல்யூவை உங்களால உணர முடியல, அதற்குண்டான ஸ்டெப்ஸை நீங்க எடுக்கல, அதனால ஈஸியா கிழிக்கிறீங்க. முதல்ல நீங்க யாரு, உங்களால என்ன முடியும் அப்படிங்கிறத உறுதி செய்யுங்க, அதுல தெளிவாயிருங்க. அந்த பாதையை நீங்க கொண்டுட்டு போகும்போது மிகப்பெரிய அளவிலான வெற்றி பெறுவீங்க. நான் சென்னை நியூ காலேஜில் பிகாம் CS UG முடிச்சேன். இப்ப MA Tamil. செய்தி வாசிப்பாளராக இருக்கேன், நியூஸ் சேனல்ல நியூஸ் ரீடரா இருக்கேன். இந்த அடிப்படையில் எனக்கு 21 ஏஜ் தான் ஆகுது. ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போய் பார்க்கும்போது நம்மளுடைய சமுதாயம் எப்படியெல்லாம் பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வேதனை. தமிழ்நாட்டில் உள்ள செய்தி வாசிப்பாளர்கள்லயே 300 சில்லற பேர் தான் இருக்கும். அந்த 300 சில்லற பேர்லையும் எனக்கு தெரிஞ்சு 4 பேர் தான் நம்ம சமுதாயத்தை வர தெரியும். திறமை இல்லாம இல்ல. எடிட்டிங் பண்றோம், போன்ல எவ்வளவோ எடிட்டிங் பண்றோம், வீடியோஸ் எடிட் பண்றோம், நார்மலா எடிட்டிங் பண்றோம், போன்ஸ் போஸ்டர்ஸ் எடிட் பண்றோம். யாருக்குமே எடிட்டிங் தெரியாம இல்ல. ஆனா அந்த எடிட்டிங்க முறையா கத்துக்கிட்டு நம்மளுக்கு உண்டான சக்தி வாய்ந்த இடத்துல அந்த இடத்துல போய் உங்களுடைய திறமையை காமிச்சீங்கன்னா அதற்குண்டான அங்கீகாரத்தை நீங்க கண்டிப்பா பெறுவீங்க. எத்தனையோ பேர் எடிட்டர்ஸ் இருக்காங்க, எத்தனையோ பேர் சப் எடிட்டர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க மீடியா துறையில. ஆனா நம்மளுடைய தளத்தை நம்ம தக்க வைக்கல. அந்த மைய நீரோட்டத்திலிருந்து நம்ம விலகி வர்றோம். பொதுவா வெளிநாட்டு வாழ்க்கைக்கு போறோம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது வேலை பிரைவேட் ஜாப்ஸ்க்கு போறோம், அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. ஆனா மீடியா துறையில நான் வரணும், மீடியாவில் வரணும், நான் டிவியில என்னோட இதை பார்க்கணும். நீங்களே பொதுவா தெரிஞ்சுக்கிறலாம், ஒரு செய்தியை எப்படியெல்லாம் ஒரு கம்யூனிகேஷன் அல்ல, ஒரு கம்யூனிகேஷன் பாதையில ஒரு செய்தி எப்படி மீடியா மூலமா எப்படி மக்களுக்கு போகுது. ஒண்ணுன்னா 10ஆ போகும், 10னா 20ஆ போகும், அந்த மாதிரி செப்பரேட் ஆகும். அப்போ அது எந்த அளவிலான சக்தி வாய்ந்த இடம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். இப்ப சும்மா இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறோம், அந்த ரீல்ஸ் வைரல் ஆகுது எவ்வளவோ, ஆனா அதுதான் மீடியா, அதுதான் கம்யூனிகேஷன், அதுதான் செய்தி அப்படிங்கறத நம்ம உணரலாம். எத்தனையோ பேர் மீடியாவில் இருக்காங்க, ஆனா அதை வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. அதற்கு தான் உங்களுக்கு பயனாகத்தான் நான் இங்க வந்து பேசுறேன். இந்த மீடியாவில் வந்து நிறைய கோர்சஸ் இருக்கு, காலேஜஸ்லயும் நிறைய இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா bachelor of media studies BMS அப்படின்னு சொல்லுவோம். இந்த BMS வந்து 3 வருஷம் தான். இந்த BMS முடிச்சு வரும்போது ஏதாவது ஒரு சேனல்ல நீங்க தேர்ட் இயர்ல இன்டர்ன்ஷிப் பண்ணலாம். இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு சேனல்ல வேலைக்கு சேரலாம். உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமை என்னெல்லாம் கண்டுபிடிச்சு சப் எடிட்டிங்காக இருக்கலாம், டைப் ரைட்டிங்கா இருக்கலாம், வேற நியூஸை வந்து ஸ்க்ரோல் பண்ற பேம்ப்ளெட்டா இருக்கலாம், ஏதாவது ப்ராம்ப்டருடைய மேனேஜ்மெண்டா இருக்கலாம், மீடியா பிளானரா இருக்கலாம், கண்டென்ட் கிரியேட்டரா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம். இப்ப இன்ஸ்டாகிராம்ல பாக்குறோம், ஒரு கண்டென்ட் எதுவுமே இல்லை, பட் ஆனா வைரல் ஆகும். அந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு இன்னைக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்கறவங்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. ஒரு வாய்ஸ் இருக்கு, வாய்ஸை வந்து சும்மா பேசுனா யாருக்கும் தெரியாது, சும்மா பேசுனா எப்படி போகும் தெரியாது. ஆனா அதே ஒரு காமெடி கலந்த வாய்ஸா, அதே ஒரு தெளிவான வாய்ஸா, அதே ஒரு தெளிவான மொழி நடையோடைய கொண்டுட்டு போனீங்கன்னா நீங்களும் அடையாளப்படுத்துவீங்க, உங்களுடைய சமூகத்திற்கும் அடையாளம் கிடைக்கும், உங்களுடைய அங்கீகாரம் மிகப்பெரியதாக இருக்கும். அந்த அங்கீகாரம் வச்சு பலர் பேருக்கு உதவிகள் கிடைக்கும். இப்ப அந்த BMS அப்படிங்கிற கோர்ஸ் இருக்கு, பேச்சுலர் ஆஃப் மீடியா ஸ்டடீஸ். அதையும் தாண்டி bachelor of journalism and mass communication இருக்கு, இதுல பிஜியும் இருக்கு. இதுவும் 3 இயர்ஸ் கோர்ஸ் தான், 3 வருஷ கோர்ஸ் தான். இதையும் படிக்கும்போது இன்டர்ன்ஷிப் பண்ணலாம், நீங்க சேனல்ல வேலை பார்க்கலாம். சேனல்ல வேலை பார்க்கறது, உங்களை இன்டர்ன்ஷிப் படுத்துறது, இந்த கோர்ஸ் நீங்க படிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி எல்லா கோர்ஸுமே வேல்யூவான கோர்ஸ் தான். மீடியாவை பொறுத்ததா இருக்கட்டும், பல பல கோர்சஸா இருக்கட்டும், எல்லா கோர்ஸுமே வேல்யூவான கோர்ஸ் தான். அதுக்கு தான் காலேஜஸ்ல இருக்கு, யூனிவர்சிட்டியில இருக்கு. அந்த கோர்ஸ்ல நம்ம என்ன தகுதி ஆகிறோம் அப்படிங்கறதான் முக்கியம். இப்ப பிகாம் இருக்கு, பிகாம் எல்லா இடத்துலயும் இருக்கு, பிகாம் இல்ல அது வந்து வேல்யூ இல்ல அப்படிங்கலாம் இல்ல. வேல்யூ இருக்கிறதுனால தான் காலேஜ்லயும் இருக்கு, யூனிவர்சிட்டிலயும் இருக்கு. அப்போ அந்த துறையில நம்ம என்னவா ஆகுறோம் அப்படிங்கறது தான் முக்கியம். இப்போ நியூஸ் ரீடர்ஸ், இந்த sub editors, content creators, video editors, இவங்களுக்கெல்லாம் ஒரு 3 மாசம் கோர்ஸ் போதும். நீங்க யூஜி டிகிரி படிச்சிருந்தாலுமே 3 மாசம் கோர்ஸ் தமிழ்நாடுடைய மினிஸ்ட்ரிஸ் அளவுலேயே ஒரு கோர்ஸ் வந்து செட் பண்ணி அதை தமிழ்நாடு செய்தி வாசிப்பாளர் சங்கம் சொல்லிட்டு ஒருத்தவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல நீங்க போய் 3 மாசம் கோர்ஸ் நீங்க படிச்சு உங்களுடைய எடிட்டிங் திறமையா இருக்கலாம், உங்களுடைய போட்டோஷாப் திறமையா இருக்கலாம், உங்களுடைய வாய்ஸ்ல ஏதாவது மாடுலேஷனு, வாய்ஸ்ல வந்து ஏதாவது புதுவிதமான ஒரு விஷயங்களை கொண்டு வர்றீங்க அப்படிங்களா இருக்கலாம், அல்லது வீடியோ ஜாக்கி ஏதாவது இருக்கலாம். ஆனா அந்த இதை நீங்க வச்சுட்டு மத்த இதுக்கு தேடுறது ஆண்டவன் நம்மள்ட்ட கொடுத்துட்டு, அதாவது கையில வச்சுக்கிட்டே மத்ததுக்கு தேடுறதுக்கு சமம். அந்த மாதிரி மீடியா துறைங்கிறது மிகப்பெரிய துறை, மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்ம்ல நீ யாரும் வந்து அது பயனடைஞ்சுன்னா மிகப்பெரிய வருங்காலத்துல உதவியா இருக்கு. மீடியாங்கிறது நம்ம சும்மாவே தெரியும், சாதாரண விஷயங்கள் கிடையாது. மீடியாங்கிறது ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு மூலையில நடக்கக்கூடிய விஷயத்த சாமானிய மக்களுக்கும் தெரியப்படுத்தக்கூடிய தளம் தான் அந்த மீடியா. இந்த மீடியாவுல நம்மளுடைய பங்கு இருக்கணும். நம்மளை சார்ந்த செய்திகள் தவறாக வரும்போது அந்த தவறை சுட்டி காட்டி இது இப்படி அல்ல அப்படின்னு சொல்ற இடத்துலயாவது நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனசுலையும் தோன்றணும். இப்ப நம்மளை பத்தி ஒரு செய்தி வருது, இந்த செய்தி இப்படி இருக்காது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த சொல்ற இடத்துல, அந்த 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 தளத்துல, அந்த நிர்வாகத்துல யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த செய்தி செய்தியா வெளியே வருது, தப்பான செய்திகளாகவும் வரும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்திற்கும் நம்மளுடைய கால்களை பதிக்கணும், கால் தடத்தை பதிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். நியூஸ் ஆங்கர்ஸ்ல இருக்கட்டும், நியூஸோடைய கண்டென்ட் ரைட்டர்ஸா இருக்கட்டும், நியூஸோடைய பல பல பிரான்ச்சஸ் இருக்கு, கேமராமேன்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே நீங்க பிரைவேட் ஜாப்ஸ்லயும் நீங்க மத்த மத்த ஜாப்ஸ்லயும் எதிர்பார்க்கக்கூடிய சேலரி ஸ்கேல் கண்டிப்பா இருக்கு. இந்த சேலரி ஸ்கேலு யாருக்குமே தெரியறது இல்ல. இப்போ நான் நியூஸ் ரீடிங் பண்ணேன்னா, நான் போய் நியூஸ் ரீடரா உட்கார்ந்தேன்னா, பாத்திருப்பீங்களா, அந்த டேபிள் உட்காந்து போட்டு உட்காந்துருப்போம்ல, அதுல நாங்க போய் உட்காந்து அரை மணி நேரம் நியூஸ் வாசிச்சா ஒரு 30 புல்லட்டின் பாயிண்ட்ஸ், 30 நியூஸ் வாசிச்சாலே எங்களுக்கு 6000 ரூபாய் கிடைக்கும். ஓப்பனா சொல்றேன். அந்த அளவுக்கு தான் வீடியோ கிரியேட்டருக்கும் கிடைக்குது, அதே அளவுக்கு தான் சப் எடிட்டருக்கும் கிடைக்குது, அதே அளவுக்கு தான் கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கும் கிடைக்குது, அதே அளவுக்கு தான் மீடியாவில் யார் யாரு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கும் கிடைக்குது. அந்த அளவுக்கு நம்மளையும் பலப்படுத்த முடியும், நம்மளுடைய பொருளாதார செல்வங்களையும் பலப்படுத்த முடியும், அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கும், நம்மளுடைய சமுதாயத்தை மிகச் சரியான வழிகாட்டுதலோட நடத்த முடியும், பல பேருக்கு உதவிகளும் செய்ய முடியும். இந்த மாதிரியான சூழ்நிலை, இந்த மாதிரியான தளங்கள் நம்ம அதிலிருந்து விலகி வேற இதுல போறதுனால நாளைக்கு அந்த விஷயங்களும் நமக்கு எதிராக திரும்பலாம், எதிராக திரும்பிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு.
இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம அந்த மைய நீரோட்டத்துல இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். நம்மளுடைய வருங்கால சந்ததியினரை அந்த வேலை சார்ந்த படிப்புகளை படிக்க வைக்கணும். அந்த வேலை சார்ந்த எல்லா விஷயங்களையும் நம்ம ஈடுபடுத்தணும் அப்படிங்கிறத சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.